கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அருமையான இந்த காலை வேளையிலும் ASK God YouTube channel மூலமா எங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அன்பு தேவ பிள்ளைகளை, இந்த நாளிலும் கூட ஒரு சத்தியத்தை அறிந்து கொள்ளப் போகிறோம். எடுத்துக்கொள்ளலாம். 1 தீமோத்தேயு புஸ்தகத்துல 5வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசிக்க போகிறோம். ஒருவன் தன் சொந்த ஜனங்களையும் விசேஷமாக தன் வீட்டாரையும் விசாரியாமற் போனால் அவன் விசுவாசத்தை மறுதலித்தவனும் அவிசுவாசியிலும் கெட்டவனுமாயிருப்பான். ஆம் தேவ பிள்ளைகளே, ஒரு தேவ பிள்ளை, ஒரு தேவனுடைய பிள்ளை தன்னுடைய சொந்த ஜனத்தை அல்லது தன் வீட்டாரை அவர்கள் விசாரியாமற் போனால் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது என்றால், அவர்கள் அவிசுவாசியிலும் கெட்டவனுமாயிருப்பான், விசுவாசத்தை மறுதலித்தவனுமாயிருப்பான். ஆம் தேவ பிள்ளைகளே, குடும்பம் என்றால் என்ன? குடும்பம் என்றால் கணவன், மனைவி, பிள்ளைகள், இதுதான் குடும்பம். வீட்டார் என்றால் நம்முடைய உறவுகளுக்கு பெயர் தான் வீட்டார். நம்முடைய சொந்த ஜனங்கள் என்றால் நாம் வாழும் இடத்துல சூழ்ந்திருக்கிற ஜனங்கள் இருக்கிறாங்களே, அவங்க தான் நம்முடைய சொந்த ஜனங்கள். இப்படி தன்னுடைய சொந்த ஜனத்தையும் தன்னுடைய உறவுகளையும் ஒரு மனுஷன் விசாரிக்காமல், அவர்களுக்காக அவர்களை நேசிக்காமல், அவர்களுக்காக ஜெபிக்காமல் ஒரு மனுஷன் இருப்பானே ஆனால் அவர்களுக்கு பேரு தான் விசுவாசத்தை மறுதலித்தவர்கள், அவிசுவாசியிலும் கெட்டவர்களுமா இருக்கிறார்கள். அன்பு தேவ பிள்ளைகளே, பாருங்க, இயேசு மகாராஜா இப்படியாய் சொல்லுகிறார், ஒரு விசுவாசிக்கு சத்துரு யார் தெரியுமா? அவருடைய உறவுக்காரர்கள் தான், வீட்டார்கள் தான். பாருங்க, மீகா புஸ்தகத்துல 7வது அதிகாரத்தை எடுத்து வாசிச்சு பாருங்க. மகன் தகப்பனுக்கு விரோதமாகவும், மகள் தாய்க்கு விரோதமாகவும், மருமகள் மாமிக்கு விரோதமாகவும் எழும்புகிற காலம் இது. ஒரு மனுஷனுக்கு சத்துருவே அவருடைய வீட்டார், சொந்த ஜனங்கள் தான், உறவுக்காரவங்க தான். நீங்க பாருங்க, ஒரு விசுவாசியா நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு எதிராக யார் இருப்பா? உங்க சொந்த ஜனங்களா தான் இருப்பாங்க, உங்க சொந்த உறவுகளா தான் இருப்பாங்க. அப்படி இருந்தா எப்படி நேசிக்க முடியும்னு கேள்வி கேட்கிறீங்களா? இல்ல, நீங்க அவளை நேசிக்கணும், அவர்களை நீங்க அவங்கள மன்னிக்கணும், அவங்கள நீங்க மறக்கணும், அவங்க மேல அன்பு செலுத்தணும்னு வேதவசனம் சொல்லுகிறது. அப்படி நீங்க செய்யாமல் அவங்களுக்கு விரோதமாய் வாழ்வீர்கள் ஆனால் உங்களுக்கு பெயர் என்ன தெரியுமா? விசுவாசத்தை மறுதலிக்கிற ஜனங்கள், அவிசுவாசியிலும் கெட்ட ஜனங்களா இருப்பீர்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அன்பு தேவ பிள்ளைகளை, அப்படி அல்ல. நம்முடைய உறவுகளை நேசியுங்கள், நம்முடைய சொந்த ஜனங்களை விசாரியுங்கள், அவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள், அவர்களுக்காக நீங்கள் பரிந்து பேசுங்கள். கர்த்தர் ஒரு நாள் பாருங்க மகிமையாய் உங்களோடு உறவாட செய்வார். பாருங்க, பல தேவ பிள்ளைகள் சொல்லுகிற காரியம் என்னன்னா, என்னுடைய வீட்டார் எனக்கு விரோதமாக பயங்கர கிரியை செய்கிறார்கள், பொறாமை கொள்ளுகிறார்கள், நான் பக்தியா இருக்கிறதுனால, விசுவாசத்துல நான் வளர்ந்து கொண்டு இருக்கிறதுனால என்னுடைய சொந்த குடும்பமே என்னை எதிர்க்குது அப்படின்னு சொல்ற பல பேர் இருக்கிறாங்க. அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்க அவர்களை மாற்ற வேண்டாம், மாற வேண்டியது நீங்கள் மாத்திரம்தான்.
என்ன இப்படி சொல்றீங்கன்னு கேக்குறீங்களா? வசனம் அப்படிதான் சொல்லுகிறது. நீதிமொழி புஸ்தகத்தை நீங்க எடுத்து வாசிச்சு பாருங்க. அதுல 16வது அதிகாரம் 7ஆம் வசனத்தை நீங்க வாசிங்களேன். உன்னுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமா இருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடு சமாதானமாகும்படி கர்த்தர் செய்து விடுவார். ஆம் தேவ பிள்ளைகளே, உங்க வழிகளை மாத்திரம் நீங்க சரி பண்ணி கொள்ளுங்கள். உங்க வழிகள் இருக்கிற குற்றம் குறைகள், உங்க வழியில் இருக்கிற தாறுமாறுகள், இதெல்லாம் சரி பண்ணிருங்களேன். கர்த்தருக்கு பிரியமா வாழ ஆரம்பிச்சிருங்களேன். ஒரு நாள் வரும் பாருங்க, உங்களுடைய சத்துருக்கள் கூட உங்களோடு கூட சமாதானமாகி உங்களுக்கு சிநேகிதராய் மாறுவார்கள். ஆம் தேவ பிள்ளை, அதற்கான காலம் வரப்போகிறது. நீங்க செய்ய வேண்டியது அவர்களை மாற்ற வேண்டியதல்ல, உங்களை நீங்க மாற்றிக்கங்க, உங்க வாழ்க்கையை நீங்க மாத்திக்கங்க. கிறிஸ்துவுக்குள்ளாய் வாழ பயிற்சி செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். எங்கள் பரிசுத்தம் நிறைந்த பரலோக தகப்பனே, இந்த அருமையான காலை வேளையிலும் கேட்ட சத்தியத்தின்படியாக எல்லா ஜனங்களையும் ஆசீர்வதிச்சு பெருக பண்ணும்படியா நாங்க ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நீதி உள்ள பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.